இன்றைக்கி நம்ம Eucalyptus oil மேக் பண்ணுற இடத்த தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் தேடிக்கிட்டு தான் தெரிஞ்சோம். ஏன்னா கரெக்டான லொக்கேஷன் எங்களுக்கே வந்துட்டு தெரியல. ஸோ மன்னவனூரில் விசாரித்த போது இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்த நாங்கள் வந்துட்டு ரீச் பண்ணிட்டோம். இதுதான் அந்த இடம். இதுக்குள்ளே தான் நம்ம போய் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
பார்த்து போடா டேய். இருங்க இருங்க, வர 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 வர.
தைலம் 2 நாள் ஆச்சு காய்ச்சி.
ஏய், Okay okay
இந்த மூடி மேலே போட்டுருவோம் மேடம். வீடியோ எடுக்க போறீங்களா?
ஓகே. ஆமாம். அப்பா,
நேற்று மிந்தானத்து வந்து என்கிட்ட
கிராஸ் பண்ணி போகும்போது.
ஒரு 200 லிட்டர் தண்ணி வைப்போம் மேடம். இதில் தண்ணி வச்சுட்டு ஒரு 500 கிலோ கொலை போட்டு நல்லா மிதிக்கணும்.
சரி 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 சரி.
மிதிச்சுட்டு இதில் இந்த ஆங்கிலாம் வச்சு அடிச்சிடுவோம். அடிச்சுட்டு இதில் ஆவி மட்டும் வரும். இதில் இந்த தண்ணியில் வந்தோடனே கூலிங் ஆயிடும்.
ஓகே ஓகே
இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இதில் கூலிங் ஆயிரும்.
ஓகே ஓகே. இந்த இந்த
சுத்து இருக்கு, 7 சுத்து. இது கூலிங் ஆனோடனே இதுக்குள்ளே வந்தோடனே கூலிங் ஆகி தண்ணி தைலம் வந்து கீழே வந்துடும்.
சரி சரி சரி.
இங்கே வந்துடும். இங்கே வந்து தைலத்தை எடுத்துக்குவோம். இந்த 5 மணி நேரம் thailam இங்கே எடுத்துருவோம்.
அங்கேருந்து வருமோ? இப்படி வச்சு எடுத்துருவீங்களோ? அப்பா, சரி சரி.
அதை எப்படியே எடுத்து இங்கே வந்துடும். thailam மட்டும் மேலே இருக்கும். அவுட்டுக்குள்ளே இருந்தால் இது தண்ணி தண்ணி தனியாக இலை இலை அந்த வெளியே பிரிச்சுட்டு ஆங்கில வச்சு அடிச்சிருவோம்.
ஒரிஜினல் யூக்கலிப்டஸ் ஆயில இந்த மாதிரி கர்ச்சிஃபில் வச்சு அமர்த்தினா வந்துட்டு எரியாதான். ஸோ கர்ச்சிஃப் எரியாதான். ஸோ அதை டெமோ பண்ணி காமிச்சாங்க.
எரியுது.
இது எவ்வளவா? இது எவ்வளவா? மாடி.
ஏய், எரியலடா.
பிடிக்காது பிடிக்காது, கரிச்சிப்பில் ஆகாது.
கர்ச்சிஃப்ல பிடிக்காதோ?
சும்மா அப்படி வச்சு இழுத்து பாருங்க, இப்படி வச்சு இழுத்து பாருங்க.
இழுத்து பாரு.
இந்த kodaikanalல வந்துட்டு நிறைய இடங்கள்ல ஒரு 4-5 இடங்கள்ல இதே மாதிரி வந்துக்கிட்டு Eucalyptus oil வந்துட்டு எடுக்கிற இடம் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடத்தையும் சுற்றி பாருங்கள். இது ஒரு கிராமம் தான். ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்டோம். டீயும் நாங்கள் வந்துட்டு குடித்தோம். kodaikanal வந்தீங்கன்னா Eucalyptus oil வந்துட்டு மேக் பண்ணுற இடத்துலேயே வந்து வாங்குங்க. ஏன்னா 3 வெரைட்டியாக வந்துட்டு யூக்கலிப்டஸ் ஆயிலே வந்துட்டு வச்சுருக்கிறாங்க கடைகளில். ஸோ அதில் அது ஒரிஜினல் இது ஒரிஜினல்னு சொல்லிட்டு ரேட்டுமே ரொம்ப ஹையாக சொல்கிறாங்க. இது மேலே தெரிகிற எல்லாமே யூக்கலிப்டஸ் மரங்கள் தான். ஸோ kodaikanal வந்தால் கண்டிப்பாக Eucalyptus oil வந்துட்டு வாங்கிட்டு போங்க. இங்கே தான் மேக்கிங்கே நடக்குது.
போகிற வழியில் இந்த ஒரு செடி ஒன்று பார்த்தோம், குட்டி குட்டி தக்காளி மாதிரி இருந்துச்சு. ஸோ இதோட நேம் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்க அழகாக இருக்கேன்னு பறிச்சோம், ஆனால் எதுவும் பண்ணலை. பட் நேம் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய vlog என்னோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது.